தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கும்பகோணம் மகாமகம் நேற்று அல்லது முந்தின நாள் கூட சிறப்பாக ஒரு விழா நடந்தது. கும்பகோணம் இரண்டு முறை நான் சென்று வந்துள்ளேன். கும்பகோணத்தில் பிறந்தாலும் என்னுடைய அக்கா அங்கேதான் வசித்தார்கள். உறவுகள் பலர் இருக்கிறார்கள். எனது சின்னம்மாள் வீடு அருகாமையில்தான் இருக்கிறது. அந்த வீட்டிற்கு போக வேண்டுமென்றால் கோயில் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அதனால் உள்ளே சென்று, அதாவது கிழக்கு வாசல் வழியாக உள்ளே போய் சென்று மேற்கு வாசல் வழியாக வந்தால் எதிரே சின்னம்மாள் வீடு இருக்கும். அப்படித்தான் கும்பேஸ்வரன் கோயில் வழியாக சென்றேன். அருகாமையிலேயே சாரங்கபாணி கோயில் இருக்கும். ஒரு ராமர் கோயிலும் ஒன்று இருக்கும். இதையெல்லாம் பார்த்ததுண்டு. ஆனால் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த சிற்பங்கள் எனக்கு வியப்பாக இருக்கும். கோவிலுக்கு செல்வது இன்றளவும் எனக்கு ஒரு பழக்கமாக இருக்கும். ஆனால் சாமி கும்பிட அல்ல. எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கை சுத்தமாக இல்லை. காரணம் அதுக்கு பல உண்டு. படிப்பு, இந்த பௌத்தம், சமணம், இயற்கை, இதையெல்லாம் சற்று விளக்கமாக தெரிந்த பொழுது இதையெல்லாம் பொய்மையாக இருக்கிறது என்று. திருக்குறளை ஒரு முறை படித்தால் போதும், நம் எண்ணமெல்லாம் மாறிவிடும். அந்த மாற்றம் நிகழ்ந்தது. அதனால்தான் நான் இந்த எல்லோரும் சொல்லக்கூடிய மதங்களையும் கடவுள்களையும் நான் நம்புவதில்லை. நம்பிக்கை இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை, அது அவ்வளவுதான். அதனால்தான் பல கோயில்களுக்கு சென்று வருகிறேன் சிற்பக்கலைக்காகவே. எப்படியெல்லாம் அவர்கள் கல்லை எங்கிருந்தோ உடைத்து கொண்டு வந்து அதை செதுக்கி சிற்பமாக மாற்றி இன்னைக்கு ஒரு அழியாத கலையாக இன்றளவும் விளங்கி கொண்டிருக்கிறது என்றால் அந்த ஒரே இடம் கோவில்களுடைய சிற்பங்கள் தான். குறிப்பாக தூண்கள் தான். அந்த தூணில்தான் எவ்வளோ உயரமான தூண்களை வைத்துள்ளார்கள். அதில் சிற்பங்களை செதுக்கியுள்ளார்கள். விதவிதமான சிற்பங்கள். அதில் நாம் கொஞ்சம் ஆராய்ந்தால் நமக்கு பல உண்மைகள் தெரியும்.
அதனால்தான் இன்றளவும் பல கோயில்களுக்கு சென்று வழிபடுவது அல்ல, நிச்சயமாக வழிபடுவது அல்ல, சிற்பக்கலைக்காகத்தான். அதுபோல தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல மாநிலத்தில் சென்று பார்த்துள்ளேன். அது எனக்கு ஒரு விருப்பமாக இருப்பதால், அப்பொழுது கேமரா இல்லை, இப்பொழுது கைபேசி இருக்கக்கூடிய அந்த கேமரா மூலம்தான் பதிவு செய்து அதையெல்லாம் வீணாக போகக்கூடாது என்பதற்காக ஒரு யூடியூப் சேனலையும் உருவாக்கி அதில் பதிவிட்டு வருவது எனக்கு பொழுதுபோக்காக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. என்னுடைய நேரத்தை பல நேரங்களில் மொபைலில் தான் நான் செலவு செய்கிறேன். குறிப்பாக காணொளி, எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு வீடியோ எடுப்பது, விமான நிலையம் சென்றால் அதை எடுப்பது, வானத்தை பார்த்தால், நிலவை பார்த்தால், மேகத்தை பார்த்தால், எதை பார்த்தாலும் அதை படம் எடுத்து போடுவது ஒரு ஆர்வமாக இருப்பதால் என்னுடைய நேரத்தை அப்படியே கழிந்து விடுகிறது. அதனால்தான் இது போன்ற வீடியோக்களை தயார் செய்து யூடியூபில் எனக்கென்று சேனல் வைத்து அதில் என்னை பின்பற்றுபவர்கள் பலர் இருக்கிறார்கள், கருத்துக்களையும் சொல்கிறார்கள். எனவே நண்பர்களே, உங்களுக்கும் ஒரு பிடித்தமான ஒரு பொழுதுபோக்கு இருந்தால் அதை பற்றியும் நீங்கள் சொல்லலாம்.